நடிகை ஜோதிகா வாழ்க்கை பயணம். இந்த தமிழ் திரை வரலாற்றில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நூற்றுக்கணக்கான ஹீரோயின்கள் நடித்தாலும் அதில் ஒரு சில பேர் மட்டும்தான் காலகாலத்துக்கும் மக்கள் மனதில் நிலை பெற்று இருப்பாங்க. அந்த வகையில் நடிகை ஜோதிகா எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு நடிகையாக இருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு, இந்தி மொழி திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இது எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டின் ஒரு சிறந்த நடிகரான சூர்யாவை இவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தமிழ்நாட்டு மருமகள் அப்படிங்கிறதுல நடிகை ஜோதிகா மேல மக்களுக்கு ஒரு தனி அன்பு இருக்கிறது. இந்த ஜோதிகா யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் சினிமா துறைக்கு வந்தது எப்படி, இவர் நடிகர் சூர்யாவை காதலித்தது எப்படி, அவங்க திருமணம் எவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில நடந்தது, இவருடைய சம்பளம், இவருடைய வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு நடிகை ஜோதிகாவோட வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் தன்னம்பிக்கை தரும் விஷயங்களும் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. அலட்டலும் ஆடம்பரமும் இல்லாமல் எந்த உடை அணிந்தாலும் அந்த உடைக்கேற்ற கம்பீரத்தோட வலம் வரும் நடிகை யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அந்த வரிசையில் ஜோதிகாவுக்கு தான் முதலிடம் கொடுக்க முடியும். ஜோதிகாவின் அம்மாவின் இன்னொரு கணவருடைய மகள் தான் இந்த நக்மா. திரு சந்தர் சீமா தம்பதிகளுக்கு மகளாக இந்த ஜோதிகா பிறந்திருக்கிறார். ஜோதிகாவின் தந்தை ஒரு பஞ்சாபிக்காரர் என்பதும் தாயார் மும்பையை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண் அப்படிங்கிறதும் ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒன்று. பள்ளி படிப்பை மும்பையில் உள்ள லேர்னர்ஸ் அகாடமியிலும் கல்லூரி படிப்பை மிதிபாய் என்னும் ஒரு கல்லூரியிலும் சைக்காலஜியில் இவர் பட்டம் பெற்றிருக்கிறார். சைக்காலஜியில் முதுகலை படிப்பையும் படித்து அதில் பட்டமும் பெற்றிருக்கிறார். இவர் படிப்பில் ரொம்ப சுட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது ஜோதிகாவுடைய சிறப்பு. 1999ஆம் ஆண்டு வாலி அப்படிங்கிற படத்தில் சின்ன வேடம் ஒன்றில் நடித்து தமிழ் சினிமா உலகில் அறிமுகம் கண்ட போதும் முழுநீள படமாக இவர் அறிமுகமாகிவது என்னவோ பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்ற திரைப்படத்தில் தான். இதில் தான் ஜோ உன்னோட ஹீரோயின், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிங்க, ஏன்னா இது ரொமான்டிக் மூவி அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அந்த படத்தின் இயக்குனர் வசந்த். அவர் சொன்னதை தப்பாக எடுத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, ரொம்பவே க்ளோஸாக இவங்க பழகியிருக்கிறாங்க. கூச்சமும் தயக்கமுமாக நின்று கொண்டிருந்த நடிகர் சூர்யாவுக்கு பெண்கள்கிட்ட பேசுவதும் பழகுவதும் ரொம்ப புதுமையான ஒன்றா. ஹாய், நாம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் என்று பேச்சை ஆரம்பித்து வைத்தது ஜோதிகா தான். அவங்க ரொம்ப ஜோவியல் டைப்புன்னு சொல்கிறாங்க. நடிகை ஜோதிகா மும்பையை சேர்ந்த பெண் என்பதால் அவருக்கு தமிழ் வசனங்களை நடிகர் சூர்யா தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இவங்களுக்குள்ள காதல் வருவதற்கும் நெருக்கம் வருவதற்கும் அதுவும் ஒரு காரணம். இயக்குனர் கௌதம் மேனன் தனது காக்க காக்க என்ற படத்திற்காக நடிகரை தேர்வு செய்ய முயற்சித்துக் கொண்டிருந்த போது நடிகை ஜோதிகாவோ அந்த வாய்ப்பை நடிகர் சூர்யாவுக்கு பெற்றுக் கொடுத்து அசத்தி இருக்கிறார். நடிகை ஜோதிகா தனது உதவியாளரை மிகவும் கண்ணியமாக நடத்துவதை பார்த்த நடிகர் சூர்யாவுக்கு நடிகை ஜோதிகாவை பற்றிய நல்ல எண்ணமும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்திருக்கிறது. பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காம பெண்களை கண்டாலே கூச்சமும் வெட்கமுமாக இருக்கும் நடிகர் சூர்யாவை பார்த்த நடிகை ஜோதிகாவுக்கு பிடித்து போயிருக்கிறது. மும்பையிலெல்லாம் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கிறது சூர்யாவை பார்த்து.
நடிகர் விஜயுடன் குஷி, திருமலை, சூர்யாவுடன் பூவெல்லாம் கேட்டுப்பார், காக்க காக்க, பேரழகன், மாதவனுடன் டும் டும் டும், விக்ரமுடன் தூள் என்று இந்த தமிழ் சினிமா உலகத்துல விர்ருன்னு இவர் உயர்ந்து கொண்டிருந்தார். நடிகை ஜோதிகாவின் காதல் தான் நடிகர் சூர்யாவை ஒரு பெரிய நடிகனாக மாற்றியது அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்தார். அது உண்மையான ஒரு விஷயம்தான். சூர்யா ஆரம்பத்துல ரொம்ப சாதாரணமாக நடித்து கொண்டிருந்த ஒரு நடிகர் தான். சூர்யாவுடன் பேரழகன் படத்துல நகரத்து மாடர்ன் பெண்ணாகவும் பார்வையற்ற கிராமத்து பெண்ணாகவும் 2 வேடங்கள்ல நடித்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினார். ஒரு மொழியை பேசாமலும் நம்ம நடிக்க முடியும், பேச முடியும், மக்களுக்கு அந்த உணர்வை கடத்த முடியும் அப்படின்னு நிரூபித்த படம் தான் மொழி. அவ்வளவு அற்புதமாக ஒரு மிகச்சிறந்த தேர்ந்த நடிகையை போல இவங்க தன்னுடைய திறமையை காட்டியிருப்பாங்க. சூர்யாவும் ஜோதிகாவும் தொடர்ந்து 7 படங்களில் நடித்ததால் 2 பேருக்குள்ள இருந்த ஆழமான நட்பு பின்பு தீவிரமான காதலாக மாறி இருக்கிறது. 2 பேருக்கும் இடையே இருந்த காதலின் தீவிரத்தை உணர்ந்த சூர்யாவின் தந்தை சிவகுமார் ரொம்ப யோசிச்சிருக்கிறாரு. சிவகுமார் ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால தன்னுடைய இனத்துல தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஆரம்பத்துல தீவிரமா இருந்திருக்கிறார். பின்பு 2 பேருடைய காதலுடைய ஆழத்தை அறிந்து சம்மதம் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் உள்ள பார்க் ஷெரட்டன் ஹோட்டல்ல சூர்யா ஜோதிகா திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு தியா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் தேவ் அப்படிங்கிற ஆண் குழந்தையும் உள்ளது. இவங்க சிறந்த கப்பலாக இதுவரைக்கும் இருக்கிறாங்க. திருமணத்திற்கு பிறகு நடிகர் சூர்யா தனது முதல் அன்பு பரிசாக கொலுசு ஒன்றை ஜோதிகாவுக்கு அணிவித்து மகிழ்ந்தாராம். சூர்யா என்ற 3 எழுத்தும் ஜோதிகா என்ற 3 எழுத்தும் இணைந்து வெற்றி எனும் 3 எழுத்து தம்பதிகளாக இன்றும் திகழ்வதற்கு அதே 3 எழுத்து மந்திரமான அன்பு தான் காரணம் அப்படின்னு அடிக்கடி இவங்களை பத்தி பத்திரிகைகளை எழுதுவாங்க. சூர்யா ஜோதிகா ஜோடி என்றாலே சினிமாவில் கல்லூரி இளைஞர்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடித்த காம்பினேஷனாக பல ஆண்டுகளாக இன்று வரைக்கும் இருந்து வருகிறது. காதலுக்கு மட்டும் இல்லாம இல்லற வாழ்க்கைக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரும் இவர்களிடமிருந்து நாம கற்றுக்கொள்ள நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. இவங்ககிட்ட ஈகோவே இல்லாம இருக்கும். தமிழ் பெண்களே திருமணமான சில மாதங்களிலேயே புகுந்த வீட்டை விட்டுவிட்டு தனி குடித்தனம் போகும் இந்த காலத்துல வட இந்திய பெண்ணாக இருந்தாலும் சூர்யாவின் பெற்றோருக்கு ஒரு மகள் போல இருந்து அக்கறையாக இவர் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கடைசி வரை பெற்றோர்களை எந்த வகையிலும் அவமதிக்காமல் அவர்களது சம்மதத்திற்காக காத்திருந்து திருமணம் செய்தார். சூர்யாவை எந்த இடத்துலையும் அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிச்சுட்டு போயிடாம சண்டை போட வைக்காம அவ்வளவு அருமையாக திருமண வாழ்க்கையை நடத்தி வருகிறார். சந்திரமுகி படத்தில் சொந்த குரல்ல வசனங்களை பேசாமல் டப்பிங் மூலம் பேசியதால் தேசிய விருது வாங்கும் வாய்ப்பு இவருக்கு பறி போயிருக்கிறது. ஆனால் தேசிய விருதுக்கு அவ்வளவு தகுதியானவர் தான் நடிகை ஜோதிகா. திருமணத்திற்கு பிறகு 8 ஆண்டுகள் இடைவெளி எடுத்துக்கொண்டு தன்னுடைய நேரத்தை எல்லாம் குடும்பத்திற்காக மட்டுமே செலவிட்டு வந்த இவர் 2015ஆம் ஆண்டு 36 வயது நிலை படம் மூலம் மீண்டும் சினிமா உலகில் தனது 2வது இன்னிங்ஸை ஆரம்பித்தார். நடிகை ஜோதிகா சமீபத்தில் கோபிநாத் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதில் அவ்வளவு அற்புதமாகவும் ரொம்ப மெச்சூர்டாகவும் இந்த சமுதாயத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி, குழந்தைகளை பற்றி, நடிப்பை பற்றி அவர் சொல்லியிருந்த கருத்துக்கள்லாம் அவ்வளோ அற்புதமாக இருந்தது.
பாலா இயக்கத்துல நாச்சியார் திரைப்படத்துல துணிச்சலும் வீரமும் தீரமும் மிக்க காவல்துறை அதிகாரியாகவும், ராட்சசி படத்துல அரசு பள்ளி தலைமை ஆசிரியராகவும் நடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். இவர் கொஞ்ச காலத்திற்கு முன்பு கோயில் பற்றி சொல்லிய ஒரு கருத்து ரொம்ப தீவிரமாக இங்கே பிரச்சனையாக மாற்றலாம் அப்படின்னு ஒரு தரப்பு பார்த்தாங்க. ஆனா அவர் சொன்ன இன்டென்ஷன் ஸ்கூல் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக சொன்னதுங்கிறத புரிந்து கொண்ட மக்கள் அவர் மீது மேலும் அன்பு செலுத்தினாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தமிழ் பெண்ணாகவே இவர் மாறி போனார் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சினிமாவில் இவருடைய கேரக்டரை தேர்ந்தெடுக்கிறதுலும் சரி, இவர் பேசுகிற பேச்சிலும் அவ்வளோ ஒரு கண்ணியம் இருக்கும். ரொம்ப சமூக அக்கறையோட இவர் இருக்கிறார் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு விஷயம். இவர் சிவகுமார்ட்டிருந்து அதை கற்றுக்கிட்டாரா இல்லை இவர்கிட்ட இருந்து சிவகுமார் கற்றுக்கிட்டாராங்கிற அளவுக்கு குணம்லாம் இருக்கிறது. மகளிர் மட்டும் என்ற திரைப்படத்துக்காக சூர்யா தன்னுடைய காதல் மனைவியான ஜோதிகாவுக்கு புல்லட் ஓட்ட கற்றுக் கொடுத்தாராம். சிறுவர்களின் கல்வி முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில ஹீரோவா ஜீரோவா என்ற குறும்படத்துல விஜய் சூர்யாவுடன் இவர் இணைந்து நடித்தார். ஒவ்வொரு தடவையும் ஒரு பெண் அவளுக்காக எழுந்து நிற்கும் போது அவள் தன்னை அறியாமலேயே எல்லா பெண்களுக்காகவும் எழுந்து நிற்கிறாள் என்று ஒரு முறை ஜோதிகா பதிவு செய்தார். காவல் கரங்கள் என்ற அமைப்பிற்கு தனது 2D entertainment நிறுவனம் சார்பில் 6 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வாகனம் ஒன்றை நன்கொடையாக இவர் வழங்கியிருக்கிறார். தன்னுடைய சமூக பணிகளை இப்படியும் இவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். பழங்குடி மற்றும் இருளர் இன மக்களின் நலனுக்காக ஜோதிகா சூர்யா அவர்களின் 2D பட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் 1 கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கி இருக்கிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் ஜோதிகா தான். பிளாஸ்டிக் இல்லா தமிழகம் என்ற இயக்கத்திற்கான தூதுவராக நடிகர் விவேக்குடன் இணைந்து இவர் பணியாற்றினார். ஒரு முறை ஷூட்டிங் முடித்துவிட்டு இவர் கார்ல போயிட்டு இருக்கும்போது குழந்தை பிறந்த வடுமறையாத ஒரு இளம் தாய் இருக்க இடம் இல்லாம ஒடுங்கி போய் அமர்ந்திருப்பதை இவர் பார்த்து கண் கலங்கி இருக்கிறார். அது எங்க நடந்தது அப்படின்னா, உலக புகழ்பெற்ற தஞ்சை கோயிலுக்கு எதிரே இப்படி அடிப்படை வசதிகள் கூட இல்லாத மருத்துவமனையா அப்படின்னு ஆதங்கப்பட்டு கோயிலுக்கு நிகராக மருத்துவமனைகளும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார். கோயில் உண்டியல்களை போடும் பணத்தின் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு பயன்படும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஸ்கூலுக்கும் கொடுக்கணும். அந்த மருத்துவமனைக்கு அகரம் ஃபவுண்டேஷன் சார்பில் 25 லட்சம் ரூபாய் நன்கொடையும் அவர் அளித்திருக்கிறார். இவர் சொன்னதோடு நிற்கிறது இல்லாம செயலாகவும் மாற்றக்கூடியவர். குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா, குழந்தைகள் வார்டு, மருத்துவமனை சுவர்களில் கண் கவரும் அழகிய ஓவியங்கள் என மருத்துவமனை வளாகத்தை அழகுபடுத்த ரூபாய் 3 லட்சம் என மொத்தம் 25 லட்சம் மதிப்பிலான பணிகளை அந்த அரசு மருத்துவமனைக்கு இவர் செய்து கொடுத்திருக்கிறார். கல்விதான் பெண்களுக்கு புதிய புதிய உலகத்தை திறந்து காட்டும், கண்களை கூச செய்யும் அளவுக்கு ஒளியை தருவதும் கல்விதான். அதனால பெண்கள் கல்வி கற்பதும் வேலைக்கு சென்று பொருள் ஈட்டுவதும் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் ஜோதிகா.
சூர்யா என் நண்பராக இருந்ததால் தான் நல்ல காதலராகவும் கணவராகவும் இருக்க முடிகிறது, கோடி நன்றி சூர்யா என்று ஜோதிகா கண்கலங்கி ஒரு பேட்டியில பேசியதை கண்ட சூர்யா ஓடி வந்து ஜோதிகாவை அணைத்து கொண்டது அந்த நிகழ்ச்சியை பார்த்த அத்தனை நபர்களையும் நெகிழ செய்திருக்கிறது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் முதல் பிராண்ட் அம்பாசிடராகவும் இதயம் எண்ணெய், Paragon footwear, RMKV silks, Aircel, Nescafe, Saravana stores, Santoor soap போன்ற ஏராளமான நிறுவனங்களின் விளம்பர மாடலாகவும் இவர் இருந்து வருகிறார். தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி என 5க்கும் மேற்பட்ட மொழிகளில் நடித்திருக்கிறார். பேரும் புகழோடு இருக்கும் பொழுதே திருமணம் செய்து கொண்டார். பிலிம்பேர் விருது, தமிழ்நாடு அரசு விருது, தினகரன் விருது என ஏராளமான விருதுகள் வாங்கியிருக்கிறார். அவை எல்லாவற்றையும் தாண்டி லட்சக்கணக்கான மக்களின் இதயங்களை அவர் வென்றிருக்கிறார். இவரது இயற்பெயர் ஜோதிகா சதானா. இவர் பிறந்தது 1977 அக்டோபர் 18 மும்பையில். நடிகை ஜோதிகாவின் திரை வாழ்க்கையில் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் வாலி, பூவெல்லாம் கேட்டுப்பார், சிநேகிதியே, முகவரி, உயிரிலே கலந்தது, ரிதம், குஷி, தெனாலி, ஸ்டார், 12 பி, டும் டும் டும், பூவெல்லாம் உன் வாசம், 123, லிட்டில் ஜான், ராஜா, பிரியமான தோழி, தூள், காக்க காக்க, த்ரீ ரோசஸ், திருமலை, மன்மதன், பேரழகன், அருள், சந்திரமுகி, மாயாவி, ஜூனார், சரவணா, சில்லுன்னு ஒரு காதல், வேட்டையாடு விளையாடு, பச்சைக்கிளி முத்துச்சரம், மொழி, 36 வயதினிலே, காற்றின் மொழி. தற்பொழுது ஜோதிகா அவர்கள் தன்னுடைய குழந்தைகளின் கல்விக்காக மும்பையில குடியேறி இருக்கிறார்கள். ஜோதிகா தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைப்பதற்கு கடுமையாக உடற்பயிற்சி செய்து வருகிறார். அதற்காக தலைகீழாக படிக்கட்டுகளில் இறங்குவது, தலைகீழாக நின்றபடி பந்து விளையாடுவது என பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறார். சமீபத்தில் இவரும் சூர்யாவும் உடற்பயிற்சியில போட்டு போடுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். தான் தினமும் 2 மணி நேரம் கடுமையாக உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம தனது குழந்தைகளுடன் அதிக நேரம் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவோம் தான் தன்னுடைய இளமைக்கு காரணம் என்று ஒரு பதிவு செய்திருக்கிறார். இவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் காலையில பெரும்பாலும் பழங்கள் மற்றும் அவித்த உணவுகளை எடுத்துக்கொள்வதாகவும், அது மட்டும் இல்லாம மதிய உணவாக நிறைய காய்கறிகள், சிறிதளவு சாதம் மட்டும் இவர் எடுத்துக்கொள்வாராம். சில சமயங்களில் தனக்கு மிகவும் பிடித்த உணவுகளை சாப்பிட்டாலும் அதற்கு ஏற்றாற் போல கடுமையாக உடற்பயிற்சி செய்து கொள்வாராம். இவர் சினிமா துறைக்கு வந்த ஆரம்பத்துல சில லட்சங்கள் ஆரம்பித்த இவருடைய சம்பளம் புகழின் உச்சியில் இருக்கும்போது 80 லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்கியதாகவும் தெரிகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் புகழ்பெற்ற படமான சந்திரமுகியில இவர் நடித்த அந்த கேரக்டர்ல ஆரம்பத்துல சிம்ரனுக்கு தான் அந்த வாய்ப்பு போனது. சிம்ரன் நடிக்க முடியாத காரணத்தினால்தான் அது ஜோதிகாவுக்கு வந்தது. அந்த படத்துல கமிட் பண்ணும்போது ஜோதிகானால இவ்வளவு பெரிய கேரக்டர் நடிக்க முடியுமா அப்படின்னு தயங்கிக்கிட்டே நடித்திருக்கிறாங்க. ஆனா படம் முடிந்ததுக்கு பிறகு சிம்ரனை விட ஜோதிகா தான் இதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு அதுல மிகச்சிறந்த நடிப்பையும் நடனத்தையும் அவர் வழங்கியிருந்தார். இதே போலதான் தான் நடித்த அத்தனை படங்களையும் தன்னுடைய தனித்துவத்தை இவர் வெளிப்படுத்தக்கூடியவர். தற்பொழுது நடிகை ஜோதிகா அவர்கள் தன்னுடைய 2வது இன்னிங்ஸையும் மிக அற்புதமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இதுவே நடிகை ஜோதிகா சூர்யா உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.